அண்ணன் ஆட்சி செய்யும் மாநிலத்தில் தங்கை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணி என்ன? மறைந்த ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் மகளும் ஆந்திர பிரதேச முதல்வர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரியுமான sharmila கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். வேலையில்லா திண்டாட்டம், சட்ட ஒழுங்கு பிரச்சினை, நிதி நெருக்கடி ஆகியவற்றை சுட்டிக்காட்டி ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகிறார். குறிப்பாக அக்கட்சித் தலைவரும் தன் சகோதரருமான ஜெகன்மோகன் ரெட்டியை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத ஆளும் அரசை கண்டித்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி பேரணியை அறிவித்தார். ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்து காங்கிரஸ் தலைவர்களை வீட்டுக் காவலில் வைக்க திட்டமிட்டது. எங்கே வீட்டுக் காவலில் வைத்து விடுவார்களோ என எண்ணி அதை தவிர்க்கும் பொருட்டு இருபத்தி ஓராம் தேதி இரவு காங்கிரஸ் தலைமை அலுவலகமான ஆந்திர ரத்னா பவனில் தங்கினார் sharmila. அவர் அலுவலகத்தில் மெத்தையில் உறங்குவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. மேலும் சில காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அலுவலகத்தில் தூங்கும் காணொலிகளும் வெளியாகின. அடுத்த நாள் இருபத்தி இரண்டாம் தேதி காலை காங்கிரஸ் அலுவலகத்தை போலீசார் சுற்றி வளைத்தது. இதனால் sharmila உட்பட பல காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். ஜெகன்மோகன் ரெட்டி வாக்குறுதி அளித்தபடி இருபத்தி மூன்றாயிரம் பணியிடங்களை நிரப்ப உத்தரவிட வேண்டும் என கோரினார் sharmila. பின் வேலையில்லா இளைஞர்களுக்கு ஆதரவாக சலோ செயலகம் என்னும் பெயரில் போராட்ட ஊர்வலத்தை தொடங்கினார். அவர்கள் ஏலூர் சாலையில் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். கைதை எதிர்த்து அவர்கள் சாலையில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் முற்றுகையிட்டனர். பெண் போலீசார்கள் sharmila வை வலுக்கட்டாயமாக போலீஸ் வாகனத்தில் இழுத்து சென்றதால் அவருக்கு கைகளில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. மங்களகிரி காவல் நிலையத்திற்கு வெளியே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த sharmila, தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் தற்போது ஆறாயிரம் பணியிடங்களை நிரப்புவதாக முதல்வர் அறிவித்துள்ளார். ஆட்சேர்ப்புக்கான மாவட்ட தேர்வுக்குழு நியமிப்பதற்கு பதிலாக அவர் மோசடி செய்கிறார். இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வரும் வேலையில்லா திண்டாட்டம் குறித்து அறிக்கையை சமர்ப்பிக்கவே செயலகத்துக்கு செல்ல நான் முயன்றேன். ஆனால் எங்களை இந்த அரசு தடுத்து நிறுத்தியது. ஒரு பெண் அரசியல் தலைவரை எப்படி நடத்தக்கூடாதோ அப்படியெல்லாம் இந்த அரசு நடத்துகிறது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சர்வாதிகாரத்தில் ஈடுபடுகிறது. முதலமைச்சரும் அவரது அரசாங்கமும் என்னை அச்சுறுத்துகிறது. ஆனால் நான் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் மகள், நான் பயப்படவில்லை, நான் தொடர்ந்து போராடுவேன் என கோபத்துடன் பேசினார். காங்கிரஸ் தலைவராக sharmila நியமிக்கப்பட்ட போது அண்ணனை எதிர்த்து எப்படி களமாடுவார் என்னும் சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் மக்களவை மற்றும் சட்டப்பேரவை நெருங்கும் நிலையில் மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து ஒய்எஸ்ஆர் காங்கிரசிற்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து ஸ்கோர் செய்து வருகிறார் sharmila.